அனைவருக்கும் வணக்கம். பாண்டவர்கள் அனைவரும் ஒரு அடர்ந்த காட்டின் வழியே எவரும் அறியாமல் பயணம் செய்ததையும், களைப்பும் தாகமும் மிகுதியானதால் தன் தாயையும் தன் சகோதரர்களையும் ஒரு ஆலமரத்தின் அடியில் விட்டுவிட்டு பீமன் நீர் எடுத்து வர சென்றதையும், அருகில் இருந்த நீர்நிலையை தேடி தாமரை இலைகளை கோர்த்து அவற்றில் நீரை சேகரித்துக் கொண்டு பீமன் திரும்பி வந்தபோது மிகவும் களைத்திருந்த தன் சகோதரர்களும் தாயாரும் அந்த வனத்தில் வெறும் தரையில் படுத்து உறங்கியதைக் கண்டு அரண்மனையின் சுகமான சயனத்தில் நித்திரை கொள்ள வேண்டிய இவர்கள் இவ்வாறு வசதிகள் ஏதும் இல்லாத வெறும் தரையில் படுத்து உறங்குகிறார்களே என்று பீமன் கண்கலங்கி நின்றதையும், அப்போது பாண்டவர்கள் படுத்திருந்த அந்த ஆலமரத்திற்கு சற்று தொலைவில் இருந்த ஒரு மரத்தின் மேலிருந்து மனிதர்களை கொன்று அவர்களின் மாமிசங்களை உண்ணும் இடும்பன் எனும் பயங்கரமான ராட்சசன் ஒருவன் பாண்டவர்களை பார்த்து, நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் விரும்பும் சுவையான நல்ல உணவு கிட்டியது என்று மகிழ்ச்சி கொண்டு பாண்டவர்களை நோட்டமிட்டு கொண்டிருந்ததையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். விகாரமான ரூபத்தை உடையவனும் சிவந்த கண்களை உடையவனும் பயங்கரமானவனும் கொடிய பார்வையை உடையவனும் பெரிய தேகம் கொண்டவனும் மிகுந்த பலம் உள்ளவனும் ஆகிய இடும்பன் தன் சகோதரியான இடும்பியை நோக்கி, வெகு காலத்திற்கு பின் இப்போதுதான் என் மனதிற்கு இனிய உணவு கிடைத்திருக்கிறது. மனிதர்களின் வாசனையை முகர்ந்து பார்க்கும் பொழுதே என் நாவில் நீர் சுரக்கிறது. வெகு காலத்திற்கு பிறகு கிடைத்த இந்த மனித உணவை நான் விரும்பி சுவைத்து உண்ணப் போகிறேன். மனிதர்களின் கழுத்தை பிடித்து நரம்பை கடித்து அவர்களின் ரத்தத்தை குடிக்கப் போகிறேன். நீ சென்று யார் இவர்கள், இந்த காட்டை அடைந்து இங்கே வந்து ஏன் உறங்குகிறார்கள் என்பதை அறி. பிறகு அவர்களை கொன்று என்னிடம் கொண்டு வா. நமது தேசத்தில் வந்து மாட்டிக்கொண்ட இவர்களிடம் உனக்கு அச்சமில்லை. இந்த மனிதர்களை கொன்று அவர்களுடைய மாமிசங்களை நாம் இருவரும் ஆசை தீர புசிப்போம். பிறகு பல வகையான தாளங்களை எழுப்பி ஆடி பாடுவோம் என்று கூறினான். அந்த அடர்ந்த வனத்தில் இவ்வாறு இடும்பனால் கட்டளையிடப்பட்ட இடும்பி எனும் ராட்சசி தனது சகோதரனின் சொல்லை நிறைவேற்றுவதற்காக பல மரங்களை தாண்டி தாண்டி விரைவாக பாண்டவர்கள் படுத்திருந்த மரத்திற்கு அருகில் வந்தாள். பாண்டவர்களின் அருகே வந்த பிறகு அங்கே தூங்கிக் கொண்டிருந்த குந்தியையும் யுதிஷ்டிரனையும் அர்ஜுனனையும் நகுல சகாதேவர்களையும் மேலும் விழித்துக் கொண்டு அவர்களுக்கு காவலாக இருந்த பீமசேனனையும் கண்டாள். அழகில் நிகரற்ற ஆஜானுபாகுவான பலமான தேகத்தை கொண்ட பீமனை கண்டதும் அந்த இடும்பி காமமுற்றாள். கருநிறமும் நீண்ட கைகளும் சிம்மம் போன்ற தோள்களும் சங்கு போன்ற கழுத்தும் தாமரை மலர் போன்ற கண்களும் உடைய இந்த பெரும் தேஜஸ் உள்ள இவனே எனக்கு கணவனாக தகுதியுள்ளவன். கொடியதும் தகாததுமாகிய என் சகோதரனின் சொல்லை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன். கணவனிடம் உள்ள அன்பு எல்லாவற்றிலும் வலியது. சகோதரன் நேசம் அவ்வாறு அன்று. மேலும் இவர்களை கொல்வதனால் எனக்கும் என் சகோதரனுக்கும் சிறிது நேரம் வயிறு நிரம்பி இருக்கும். ஆனால் கொல்லாமல் இருந்தால் பல வருஷ காலம் நான் ஆனந்தம் அடைவேன். இவ்வாறு அந்த அரக்கி மனதிற்குள் சிந்தித்தாள். பிறகு அந்த இடும்பி தன்னுடைய ராட்சச தேகத்தை விடுத்து மானிட ரூபம் எடுத்துக்கொண்டாள். நினைத்த ரூபம் எடுப்பவளான அந்த சிறந்த பெண் பீமன் மீது கொண்ட காமத்தால் தன்னை மிக அழகியவளாக அலங்காரம் செய்து கொண்டு மகா ஆத்மாவான பீமனிடம் சென்றாள். உயர்ந்த ஆபரணங்களை அணிந்து கொண்டு கொடி போல வளைந்து கொஞ்சம் கொஞ்சமாக அருகில் வருகிறவளும் மகிழ்வுற்றவளும் மெல்லியவளும் பருத்த ஸ்தனங்களை கொண்டவளும் சந்திரனை போன்ற முகமுள்ளவளும் தாமரை பூ போன்ற கண்களை கொண்டவளும் கருத்தும் சுருண்டும் இருக்கிற கூந்தலை உடையவளும் கருத்த நிறமுள்ளவளும் வெண்மையான பற்களை கொண்டவளும் கோவை பழம் போன்ற இதழ்களை கொண்டவளும் பார்ப்பதற்கு மிக அழகாய் இருப்பவளுமான அவளை பீமசேனன் கண்டான். சிறந்த ரூபம் உள்ளவளும் சிரிப்புடன் கூடிய மனதை கவர்கின்ற அழகிய குணங்களை கொண்டவளும் ஆகிய அவளை அவ்வனத்தில் கண்டு பீமன் மிகவும் வியப்படைந்தான். சிறந்த முகமுள்ள அந்த பெண் பீமனுக்கு அருகில் சென்று பீமனை பார்த்து நாணமுற்று புன்சிரிப்புடன் மெல்ல பேச ஆரம்பித்தாள். பார்ப்பதற்கு மிகவும் பராக்கிரமசாலியாக தெரியும் நீங்கள் யார்? எங்கிருந்து வந்திருக்கிறீர்? இவ்விடத்தில் படுத்திருக்கின்ற இந்த தேவ ரூபங்களை கொண்ட புருஷர்கள் யார்? தனது வீட்டில் தூங்குவது போல இந்த வனத்தில் அச்சமற்று உறங்கும் நடுத்தரமான வயதுடைய இந்த பெண் யார்? இந்த பெண் உமக்கு என்ன உறவு முறை? இது ராட்சசர்கள் வாழும் காடு என்று நீங்கள் அறிய மாட்டீர்களா? இந்த வனத்தில் பாவ சித்தம் உள்ள இடும்பன் எனும் அரக்கன் வாசம் செய்கிறான். தேவனை போன்றவரே, எனது சகோதரனான அவன் தங்களை கொன்று உங்களுடைய மாமிசத்தை உண்ண விருப்பம் கொண்டுள்ளான். சகோதரனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காகவே நான் இங்கே வந்தேன். அப்படி வந்த நான் தேவகுமாரனுக்கு ஒப்பான ஒளி பொருந்திய உம்மை பார்த்த பிறகு நான் உங்களை விரும்ப தொடங்கிவிட்டேன். உங்களை விட சிறந்த ஒரு கணவன் எனக்கு வேறு யாரும் இல்லை. இதை உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன். தர்மம் தெரிந்தவரே, என் மனதில் உள்ள எண்ணத்தை புரிந்து கொண்டு என்னிடத்தில் நியாயமாக நடந்து கொள்ளுங்கள். மன்மதனால் பீடிக்கப்பட்ட மனமுள்ளவளாகி உம்மிடம் வந்திருக்கும் என்னை நீங்கள் அங்கீகரியுங்கள். சிறந்த கைகளை உடையவரே, மனிதர்களின் மாமிசங்களை புசிக்கும் என் சகோதரனான இடும்பனிடமிருந்து உங்களை நான் காப்பாற்றுவேன். நாம் இருவரும் யாரும் போக முடியாத மலைகளில் வசிப்போம். மாசற்றவரே, நீர் எனக்கு கணவனாக இருக்க கடவீர். வீரரே, நான் உம்மை விரும்புகிறேன். உமக்கு சுகம் உண்டாகட்டும். என் உயிரை போக்காதிருங்கள். என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். சத்துருக்களை அடக்குபவரே, நீங்கள் என்னை நிராகரித்தால் நான் உயிர் வாழ மாட்டேன் என்று கூறி முடித்தாள் ராட்சசியான அந்த இடும்பி. அதை கேட்ட பீமன், நான் பூஜிக்கத்தக்கவரும் எனக்கு முக்கியமான ஆசாரியருமாகிய எனது மூத்த சகோதரர் இன்னும் விவாகம் செய்து கொள்ளவில்லை. ஆதலால் நான் எவ்வகையிலும் எனது சகோதரரை மிஞ்சி விவாகம் செய்து கொள்ள மாட்டேன். மேலும் சக்தி உள்ள ஒருவன் தன் தாயையும் தன் சகோதரர்களையும் இவ்விடத்தில் விட்டுவிட மாட்டான். பலமுள்ள ஒருவன் தூங்கிக் கொண்டிருக்கும் இந்த சகோதரர்களையும் தாயையும் ராட்சசர்களுக்கு இரையாக விட்டுவிட்டு ஒரு காமுகனைப் போல ஒரு பெண்ணின் பின்னே செல்வானா என்று பீமன் கேட்க, அதை கேட்ட ராட்சசியான இடும்பி வீரரே, உங்களையும் உங்களது தாயாரையும் என்னால் காப்பாற்ற இயலும். மற்ற சகோதரர்களை விட்டுவிடுங்கள். நீங்கள் என் இடுப்பில் ஏறிக்கொள்ளுங்கள். பிறகு நான் உங்கள் தாயாரையும் உங்களையும் சுமந்து கொண்டு இவ்விடத்திலிருந்து வெகு தொலைவு தப்பி சென்று விடலாம் என்று சொல்ல, ராட்சசியே, என் சகோதரர்களை விட்டு நான் ஜீவிக்க விரும்பவில்லை. நான் விரும்பாதவற்றை நீ பேசுகிறாய். ஆதலால் நீ இவ்விடம் விட்டு செல்லலாம் என்று பீமன் பதில் கூறினான். அதை கேட்ட இடும்பி, சரி, நான் உங்களுடைய சகோதரர்களையும் என்னுடைய சகோதரனான இடும்பனிடமிருந்து காப்பாற்றுகிறேன். அவர்களை எழுப்புங்கள் என்று கூறினாள். அதை கேட்ட பீமன், ராட்சசியே, காட்டில் சுகமாக தூங்குகின்ற எனது சகோதரர்களையும் என் தாயையும் துர் ஆத்மாவான உன் சகோதரனிடத்தில் பயம் கொண்டு நான் அவர்களை எழுப்ப மாட்டேன். பயப்படுகிறவளே, அழகான கண்களை உடையவளே, ராட்சசர்களும் மனிதர்களும் கந்தர்வர்களும் யட்சர்களும் என் பராக்கிரமத்தை தாங்க வல்லவர் அல்லர். ஆதலால் நீ இவ்விடம் விட்டு சென்றாலும் செல், அல்லது இங்கேயே நின்றாலும் நில், அல்லது நீ எதை செய்ய விரும்புகிறாயோ அதை செய். நீ சென்று உன் சகோதரனை அனுப்பினாலும் அனுப்பு, அவனுக்கு நான் அஞ்சேன் என்று பீமன் உரைத்தான். பீமனுக்கும் இடும்பிக்கும் இவ்வாறு உரையாடல் நிகழ்ந்து கொண்டிருக்கும் வேளையில் ராட்சசனான இடும்பன் தனது தங்கையான இடும்பி அந்த மனிதர்களை கொன்று வர சென்று வெகு நேரமாகியும் திரும்பாததால் பாண்டவர்கள் இருக்கும் இடத்திற்கு விரைந்து வந்தான். சிவந்த கண்களும் நீண்ட கைகளும் பருத்த சரீரமும் பெரிய வாயும் கோரை பற்களும் உடையவனும் பயங்கரமானவனும் சுழலுகின்ற கண்களை உடையவனும் ஆகிய இடும்பன் கோபம் கொண்டு உள்ளங்கையை உள்ளங்கையால் அறைந்து கொண்டு பற்களை கடித்து கொண்டு விகாரமான பார்வையோடு பாண்டவர்களை நோக்கி ஓடி வந்தான். அவ்வாறு ஓடி வருகின்ற தனது சகோதரனான இடும்பனை கண்ட இடும்பி, துஷ்ட சுபாவம் உள்ள ராட்சசன் கோபத்துடன் இதோ வருகிறான். அதனால் நான் எதை சொல்கிறேனோ அதை அப்படியே செய்யுங்கள். வீரரே, நான் நினைத்தபடி செல்லும் சக்தி உடையவள், ராட்சச பலம் நிறைந்தவள். என் இடுப்பில் ஏறுங்கள். உங்களையும் உங்களது சகோதரர்களையும் தாயாரையும் எடுத்துக்கொண்டு ஆகாய மார்க்கமாக பறந்து சென்று பாதுகாப்பான இடத்தில் உங்களை சேர்த்து விடுகிறேன் என்று கூறினாள். அழகிய நிதம்பங்களை உடையவளே, நீ அஞ்சாதே. நான் இருக்கும்போது ராட்சசனான இவன் எதுவும் செய்திட முடியாது. அழகிய இடையை உடையவளே, நீ பார்க்கும் போதே இவனை நான் கொல்வேன். யுத்தத்தில் இந்த ராட்சசனால் என்னை வெல்ல முடியாது. இவன் மட்டுமல்ல, இவனுடைய அனைத்து ராட்சசர்களும் என் பராக்கிரமத்தின் முன்னே நிற்க முடியாது. யானையின் துதிக்கைகளுக்கு ஒப்பான உருண்டு திரண்ட எனது இரண்டு கைகளை பார். கதவுக்கு குறுக்கு மரம் போன்ற எனது தொடைகளையும் பெரியதும் திடமானதுமான எனது மார்பையும் பார். இந்திரனுடைய பராக்கிரமத்தை போன்ற என்னுடைய பராக்கிரமத்தை நீயே இப்போது நேரில் பார்க்க போகிறாய். அழகிய நிதம்பங்களை உடையவளே, என்னை மனிதன் என்று நினைத்து குறைவாக மதிப்பிடாதே என்று கூறினான். சிம்மத்தை போன்றவரே, தேவதையைப் போல உருவமுள்ள உம்மை நான் குறைவாக பேசவில்லை. அந்த ராட்சசனுடைய வன்மையை மனிதர்களிடத்தில் நான் கண்டிருக்கிறேன். அதனால் தான் அவ்வாறு பேசினேன் என்று கூறினாள் ராட்சசியான இடும்பி.
இவ்வாறு பீமனும் தனது சகோதரியுமான இடும்பியும் பேசிக் கொள்வதைக் கண்ட இடும்பன் கடும் கோபம் கொண்டான். தனது சகோதரியின் மானிட ரூபத்தைக் கண்டு மேலும் கொதிப்படைந்தான். புஷ்ப மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட கூந்தலை உடையவளும் பூரண சந்திரனைப் போல முகமுள்ளவளும் அழகிய புருவங்களும் மூக்கும் கண்களும் உடையவளும் மெல்லிய நகங்களும் தோளும் உடையவளும் சர்வ ஆபரணங்களை அணிந்து கொண்டவளும் மேலும் மிக அழகான மனித பெண் உருவத்தை எடுத்து கொண்டவளுமான இடும்பியை பார்த்த மாத்திரத்திலேயே அவள் பீமன் மீது காதல் கொண்டு விட்டாள் என்பதை இடும்பன் அறிந்து கொண்டான். அதை அறிந்து கொண்டதால் மேலும் கோபமுற்ற அவன், இடும்பியே, எந்த மதிக்கெட்டவன் ருசிக்க விரும்புகிற என்னை தடை செய்கிறான்? காம மோகம் கொண்டு என் கோபத்திற்கு நீ பயப்படாமல் இருக்கிறாய். கெட்ட குணம் கொண்டவளே, புருஷன் மீது ஆசையை உள்ளவளே, எனக்கு வேண்டாததை செய்கிறவளே, நமது முன்னோர்களாகிய ராட்சசர்கள் அனைவருக்கும் இகழ்ச்சியை உண்டு பண்ணுகிறவளே, நீ கெட்டாய். நீ எவர்களை அடைந்து என் இஷ்டத்திற்கு விரோதமாக நடந்து கொண்டாயோ அப்படிப்பட்ட இவர்கள் அனைவரையும், ஏன் உன்னையும் கூட இப்போதே நான் கொல்லப் போகிறேன். இவ்வாறு இடும்பியை பார்த்து கூறிய இடும்பன் பற்களை கடித்து கொண்டு பாண்டவர்களையும் இடும்பியையும் கொல்ல விரைந்து வந்தான். இதன் பிறகு என்ன நடந்திருக்கும்? யோசித்துக் கொண்டே இருங்கள். பீமனுக்கும் இடும்பனுக்கும் இடையே நிகழ்ந்த யுத்தத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.